கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு நல்ல வார்த்தையோடு கர்த்தர் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளுக்கான வார்த்தையில இயேசு உங்களுக்காக வந்து உங்க பிரச்சனைகளை எல்லாம் முடித்து உங்களை மகிழச் செய்து பயப்படாதுங்கிறார். பாருங்க, மார்க் எழுதின புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனத்தை பாருங்க. அப்பொழுது காற்று அவர்களுக்கு நட் எதிராய் இருந்தபடியினால் அவர்கள் தண்டு வலிக்கிறதில் வலிக்கிறதில் வருத்தப்படுகிறதை அவர் கண்டு ராத்திரியில் நாலாம் ஜாமத்தில் கடலின் மேல் நடந்து அவரிடத்தில் வந்து அவர்கள் கடந்து போறவர்கள் போல் காணப்பட்டார். இப்போ பிரச்சனை என்னன்னா, காற்று பயங்கரமா இருக்கு, பிரச்சனை பயங்கரமா இருக்கு. ஆண்டவர் இயேசு அப்படி உங்க முன்னால் அப்படி நடந்து வருவார். உங்க எந்த பிரச்சனை, கோர்ட்ல இருக்கலாம், அலுவலகத்தில் இருக்கலாம், வீட்டில் இருக்கலாம், புருஷ மனைவிக்குள்ள இருக்கலாம், பிள்ளைகளுக்குள்ள இருக்கலாம், படிக்கிற இடத்துல பிள்ளைகள் படிக்கிற இடத்துல இருக்கலாம், அல்லது சபையில சபையில விசுவாசிகளுக்கும் சபை போதகர்களுக்கும் கமிட்டிக்கும் ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் ஆண்டவர் இயேசு இன்னைக்கு வருவார். கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளை தேடி வருவார். அவர் அது நடந்து போகிறார் பாருங்க. அவர் கடலின் மேல் நடக்கிறவர்கள் கண்டு பயப்படுறாங்க, ஆவேசம்னு கத்துறாங்க. எவ்வளவு அழகான கர்த்தர். அவர்கள் இருந்த அந்த படவில் ஏறினால் காற்று அமர்ந்தது. அவர் படகுல ஏறினவுடனே காற்று அமர்ந்தது. அவர்கள் மிகவும் ஆச்சரியப்பட்டார், பிரமித்தார். நான் சொல்றேன், இன்னைக்கு உங்க பிரச்சனைகள்ல இருந்து கர்த்தர் உங்களை விடுவித்து நீங்க பிரமித்து ஆச்சரியப்பட வைக்கிற கர்த்தர் ஆண்டவர் இயேசு அந்த படகுல ஏறினது போல உங்க இல்லத்துல வந்துட்டா மகிழ்ச்சி, உங்க இல்லத்துல வந்துட்டா சந்தோஷம், உங்க இல்லத்துல அவர் உங்க கூட வந்துட்டா பிரச்சனையே இல்லை. ஆண்டவர் அந்த கடலை பார்த்து, நம்ம ஏற்கனவே தெரியும், சிஷர்களோடு பயணப்படும் போது காற்று பயங்கரமாய் அடித்த போது சொன்னார்ல, இறையாதே, அமைதியாயிரு, பேசாம இரு. ஆண்டவர் இயேசு இன்னைக்கு சொல்ற வார்த்தை தான், உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. யோவான் இருபதுல சொல்லியிருப்பார், அவர்கள் கூடியிருந்த இடத்துல இயேசு வந்து உங்களுக்கு சமாதானம் இருக்கிறார். சஞ்சலம் மாறி போயிட்டு. நானும் சொல்றேன், இன்னைக்கு உங்க சஞ்சலம் மாறும். கர்த்தர் சமாதானத்தை கட்டளையிட்டார். எப்படி சகேயுடைய வீட்டுல மகிழ்ச்சி வந்ததோ அது போல உங்க வீடு மகிழ்ந்து களி கூற இயேசு வந்து உங்க கூட வாசம் பண்ணுவார். எங்களால தகப்பனே, எங்க பிரச்சனைகளில் பயந்திருந்த இடத்துல எல்லாம் எங்களை பார்த்து சொல்லு, பயப்படாத, ஆண்டவராகிய இயேசு நான் உன் கூட வந்து உன் பிரச்சனையை முற்றுப்புள்ளி வைத்து உன்னை மகிழச் செய்வேன். ஆண்டவர் அப்படி மகிழச் செய்வேன் நல்ல பிதாவே, ஆமென்.